தென்காசி மாவட்ட மக்களே, டிராபிக்கோ அல்லது கிரௌடோ இல்லாத ஒரு சூப்பரான ஹிடன் ஹில் ஸ்டேஷன் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அம்பநாடு மினி மூணார்னு அழைக்கப்படுற இந்த இடம் கேரளாவுல லொகேட் ஆகி இருந்தாலும் நம்ம தென்காசிக்கு நியர்பைல இருக்கக்கூடிய ஸ்பாட் தான் இது. நாங்க டீமா போயிருந்ததால ஆரியங்காவுல எங்களோட பைக்கை நிறுத்திட்டு அங்க இருந்து ஒரு ஜீப் பிடிச்சு அம்பநாடுக்கு கிளம்பணும். ஆரியங்காவு டு அம்பநாடு மொத்தம் பதினஞ்சு கிலோமீட்டர். ஃபுல்லாவே ஹில்ஸ் ரோடு தான். ரோட் கண்டிஷன் ஓரளவுக்கு பரவாயில்லங்கிறதால உங்களோட ஓன் கார் அல்லது டூ வீலர்லயே இதுல வரலாம். அம்பநாடு எஸ்டேட் ஒரு தனியார் இடம்ங்கிறதால உள்ள விசிட் பண்றதுக்கு என்ட்ரி ஃபீஸும் உண்டு. டூ வீலருக்கு நூறு ரூபாயும் காருக்கு ஐநூறு ரூபாயும் வாங்குறாங்க. அம்பநாடு எஸ்டேட் பத்தி சொல்லணும்னா கொல்லம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு தேயிலை தோட்டம் இது மட்டும்தான். அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி எண்ணூறுகள்ல இந்தியாவுல முதல் முறையா கிராம்பு பயிர்கள் சாகுபடி பண்ணப்பட்டது இந்த எஸ்டேட்ல தான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா அம்பநாடு எஸ்டேட்ல வேலை பார்க்கிற பெரும்பாலான தொழிலாளர்கள் நம்ம தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது தான். இங்க சுத்தி பார்க்க என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா திரும்புற பக்கமெல்லாம் தேயிலை தோட்டம், கிராம்பு தோட்டம், ஆங்காங்க இருக்கிற வியூ பாயிண்ட், மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்ல இருக்கக்கூடிய மிக உயரமான சிகரங்கள்ல ஒன்னான நெடும்பாறை சிகரம். இந்த பீக் பாத்தீங்கன்னா சுமார் மூவாயிரம் அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. அப்புறம் குட்டி குட்டி மலை கிராமங்களான அரண்டல், மெத்தாப்பு, ஆனைச்சாடின்னு இப்படி வழி நடுக ஏராளமான ஹிடன் ஜெம் இங்க இருக்குது. மார்னிங் எயிட் ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் தான் அலோவ் பண்றாங்க. யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகமுள்ள வனப்பகுதிங்கிறதால இரவு நேரத்துல இங்க விசிட்டர்ஸ்க்கு அனுமதி கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், அம்பநாட்டுல சாப்பிடுறதுக்கு ஹோட்டல் எதுவும் கிடையாதுங்கிறதால கீழ இருந்து வரும்போதே சாப்பாடு வாங்கிட்டு வந்துருங்க. நீங்க ஒன் டே ட்ரிப் பிளான் பண்றீங்க அப்படின்னா அம்பநாடு ஹில்ஸ் கண்டிப்பா ஒரு பெஸ்ட் பிளேஸா இருக்கும். இது போன்ற யூனிக்கான பிளேசஸ் பத்தின அப்டேட்ஸுக்கு நம்ம தென்காசி லைஃப் பேஜ மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தென்காசி லைஃபுக்காக ஜஸ்டின் துரை.